ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி நியூ இயர் அதுமா தொடாத சாமி. ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கோம். பாருங்கள், எங்கள் அம்மா வீட்டு கார்டனை சுற்றி பார்க்கலாமா? இதோ பாருங்கள், சுண்டக்காய் செடி, சுண்டக்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். ஹாய், பாருங்க சுண்டக்காய் செடி. நிறைய செடி இருந்துச்சு, எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்ருக்காங்க போல இருக்கு. பாருங்க, சுண்டக்காய் தான் இங்கே வச்சுருக்காங்க. பாருங்க, இது என்ன, இது தைல கன்று, தைல மரம் சொல்லுவாங்களே அதுன்னு நினைக்கிறேன். இதோ பாருங்க, கற்றாழை, கொய்யா மரம். இங்கே ஆக்சுவலி வெட்டிட்டு இருக்காங்க போல இருக்கு கொய்யா மரத்தை வச்சு. இந்த பாருங்க, சின்னதாக இருக்கிறாங்க. ஆ ஏமா ஏமா பாருங்க, மாமரம் க்ளீன் பண்ணி விட்டுருக்காங்க. நிறைய செடி இருந்துச்சு, இப்போ கொத்தி விட்டு போட்டிருக்காங்க. மிளகா செடி எல்லாம் நட்டிருக்காங்க, இப்போ தான் குட்டி குட்டியாக நட்டிருக்காங்க. முருங்கைக்கீரை பாருங்கள், நல்லா பச்சை பசேல்னு வளருது பாருங்கள். நெல்லி மரம் இதை பாருங்க, நெல்லிக்காயாக இருக்குது பாருங்கள். நெல்லிக்காய் ஜூம் பண்ணியிருக்கேன், தெரியுதா? நெல்லிக்காய் குட்டி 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 குட்டியாக இப்போ காய் வச்சிருக்குது போல இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப மாதம் கூட ரொம்ப நாள் கழிச்சு கேம் பேக் here. ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன். நிறைய மாற்றங்கள். நல்லா க்ளீன் பண்ணி விட்டு நல்லா கொத்தி விட்டு நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க. இதோ பாருங்கள், எலுமிச்சை கன்று, இதெல்லாம் மிளகா தான். ஆ இதோ போகலாம், அங்கே போகலாம், அங்கே போகலாம், அங்கே போகலாம். அது ஒரு செடி இருக்குது, அது என்னன்னு தெரியல, கிட்ட போகணும். நான் தம்பியை வச்சிட்ருக்கேன், அப்படியே பாருங்க. ஆ பார்க்கலாம். ஹை ஹை போ, ஹை. மாதுளம் செடி நல்லா இருக்குங்களா? எங்கள் அம்மா வீட்டு கார்டன். முருங்கைக்கீரை நல்லா பச்சை பசை பசேல்னு இருக்குது பாருங்கள். நெல்லிக்காய் செடி, இதில் எதுவும் காயெல்லாம் இல்லை, அந்த சின்ன கிளையில காய் இருக்குது, எதுவும் காய் இல்லை. பாருங்க, நெல்லிக்காய், கொய்யா மரம். அதாங்க, வேறு எதுவும் இல்லை. நெக்ஸ்ட் டைம் வந்தால் தான் நிறைய செடி போட்டிருக்காங்கல்ல, வளருதுல்ல, செடி போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் வந்தால் தான் தெரியும் இன்னும் செடிலாம் என்னென்ன செடின்னு சொல்லிட்டு. அப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து எங்கள் கிணத்துல தண்ணி ஃபுல்லாக வந்திருக்கு பெஞ்ச மழைக்கு. காட்டுறேன் பாருங்கள், ரொம்ப நாளாக தண்ணி இல்லை, வந்து வந்து தான் போகுது. மழை பெஞ்ச மழைக்கு தண்ணி இறங்கிடுச்சு. ஆனால் இப்போ மேலேயே வந்திருக்கு. அது மட்டும் காட்டிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். வெயிட் பண்ண.
பெஞ்ச மழைக்கு தண்ணி கிணத்துல வந்திருக்கு. நான் காட்டுறேன் இருங்க. ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் மழை பெஞ்சு கிணத்துல தண்ணி வருது தான். இப்போ நான் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. ஆ போகலாம் போகலாம். தம்பி வர அழுதுகிட்டே. முக்கியமான ஒரு மரத்தை விட்டுட்டேன், கொய்யா மரம். பாருங்கள், காயெல்லாம் நிறைய வச்சுருக்கு பாருங்கள். அதை விட்டுட்டேன். பார்த்தீங்களா, எங்கள் வீட்டு ஸ்பெஷலே கொய்யா மரம் தாங்க. கொய்யாக்காலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, ஆனால் காய் எதுவும் என் கண்ணுக்கு இருக்குதுங்க, மேலே இருக்குதுங்க காய், என் கண்ணுக்கு தெரியல. இதோ பாருங்க, கிணறு வந்தாச்சு. கிணறு பாருங்க, தண்ணி மேலே இருக்குது பாருங்க. அவ்வளோதாங்க, இதான் இன்னைக்கு நம்ம விலாகு. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.